நம் கவலை எல்லாம் மறந்து இன்று பறவை போல் பறந்து இங்கு வந்து அமர்ந்து கல்வியில் சிறந்து மாணவர்களை நன்கு அறிந்து தளபதி கொடுத்திருக்கிறார் நல்ல விருந்து. அதாவது படத்துல பார்த்த தளபதியை இன்னைக்கு பக்கத்துல பார்க்குறோம். பீச்சுக்கு போய் கட் அவுட்டு கூட போட்டோ எடுத்திருக்கோம். இன்னைக்கு அவர் கூடவே போட்டோ எடுக்கிறோம். இப்படி ஒரு நாளை யாருமே மறக்க மாட்டோம். இங்க இருக்க எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான நாளாக தான் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். காமராஜருக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் கல்வியை யாருமே சிறப்பிக்கலை அப்படின்னு ஆசிரியர்களாகிய நாங்கள்லாம் சேர்ந்து வருத்தப்பட்டிருக்கோம். இன்னைக்கு அந்த கல்வி நிச்சயமா இனிமே வாழும், தளபதியால வாழும். இதை எல்லாரும் நம்பினா எல்லாரும் ஒரு கரகோஷம் எழுப்புங்க. உங்களை எல்லாரும் நடிகனா பார்த்துட்டோம் சார். இனிமே ஒரு நல்ல தலைவனா இந்த நாடு பார்க்கணும் அன்போடு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ப்ரோக்ராமை ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி அழகாக இங்கே இருக்கிற தொண்டர்கள், எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்க திருவொற்றியூர் தொண்டர்கள் செந்தில் சார் மற்றும் எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இங்கே வந்து பார்க்கும்போது எல்லா தொண்டர்களும் ஒரே மாதிரி இப்போ வேலை செய்கிறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னா நம்ம தளபதி தான் இருக்காரு. அவர் நிச்சயமா இந்த நாடை சிறப்பாக கொண்டு வருவார்ன்ற நம்பிக்கையோட நம் கவலை எல்லாம் மறந்து இன்று பறவை போல் பறந்து இங்கு வந்து அமர்ந்து கல்வியில் சிறந்து மாணவர்களை நன்கு அறிந்து தளபதி கொடுத்திருக்கிறார் நல்ல விருந்து. அதாவது படத்துல பார்த்த தளபதியை இன்னைக்கு பக்கத்துல பார்க்குறோம். பீச்சுக்கு போய் கட் அவுட்டு கூட போட்டோ எடுத்திருக்கோம். இன்னைக்கு அவர் கூடவே போட்டோ எடுக்கிறோம். இப்படி ஒரு நாளை யாருமே மறக்க மாட்டோம். இங்க இருக்க எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான நாளாக தான் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். காமராஜருக்கு அப்புறம் எம்ஜிஆருக்கு அப்புறம் கல்வியை யாருமே சிறப்பிக்கலை அப்படின்னு ஆசிரியர்களாகிய நாங்கள்லாம் சேர்ந்து வருத்தப்பட்டிருக்கோம். இன்னைக்கு அந்த கல்வி நிச்சயமா இனிமே வாழும், தளபதியால வாழும். இதை எல்லாரும் நம்பினா எல்லாரும் ஒரு கரகோஷம் எழுப்புங்க. உங்களை எல்லாரும் நடிகனா பார்த்துட்டோம் சார். இனிமே ஒரு நல்ல தலைவனா இந்த நாடு பார்க்கணும் அன்போடு கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ப்ரோக்ராமை ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி அழகாக இங்கே இருக்கிற தொண்டர்கள், எங்களை கூட்டிகிட்டு வந்திருக்க திருவொற்றியூர் தொண்டர்கள் செந்தில் சார் மற்றும் எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இங்கே வந்து பார்க்கும்போது எல்லா தொண்டர்களும் ஒரே மாதிரி இப்போ வேலை செய்கிறாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னா நம்ம தளபதி தான் இருக்காரு. அவர் நிச்சயமா இந்த நாடை சிறப்பாக கொண்டு வருவார்ன்ற நம்பிக்கையோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.